வணக்கம், இது பயணத்தின் முதலாவது நாள். நோர்வேல ஒரு 4 நட்சத்திர விடுதியில காலை உணவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. காலையில எழும்பின கையோட கீழே போன ரிசப்ஷனுக்கு கோப்பி மிஷின் இருந்தது. அடிச்சு நல்ல ஒரு கோப்பி ஒன்று குடிச்சேன். உண்மையாவே தரமா இருந்தது கோப்பி. வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற விடுதி தான். அடிக்கடி போகைக்க வரைக்கும் இந்த விடுதியை பாக்குறேன்னா நான் ஒரு நாளும் உள்ளுக்கு வந்ததில்லை. அப்படியே மேல மூன்றாம் மாடிக்கு போனேன். இது ஒரு 4 நட்சத்திர விடுதி என்றபடியா ஒரு நல்ல ஜிம்மும் ஒன்று இருந்தது. ஒரு அளவு பெரிய ஜிம் தான். கொஞ்ச நேரம் ஒரு 10-15 நிமிஷம் ஓடினேன். கொஞ்சம் லேசான உடற்பயிற்சியில கொஞ்சம் செய்தேன். இந்த வீடு விடுறதால கடைசியா ஒரு 10-15 நாள் நான் ஜிம் பக்கமே போக இல்லை. அப்படியே வந்து ஒரு குளியல், அப்படியே நேர போனது காலை உணவு சாப்பிட. காலையில 6 மணியில இருந்து 10 மணி மட்டும்தான் அந்த பிரேக்ஃபாஸ்ட் டைம். சரி, நான் போயிருக்க நேரம் 9:15. Norwegian breakfast, English breakfast and ஏகப்பட்ட தெரிவுகள். எதை சாப்பிடுறது எதை விடுறதுன்னு தெரியாத நிலைமை. வெளியில ஒரு கொஃபி ஷாப்ல காலையில போய் நீங்க ஒரு சாண்ட்விச்சும் ஒரு கொஃபியும் குடிக்கிறதுக்கே 200 குரோன் செலவாகும் இங்க, அதாவது 20 யூரோ. நான் 3 பேருக்கு இந்த பிரேக்ஃபாஸ்டோட சேர்த்து இந்த அறைக்கு பே பண்ணது 1200 குரோன், அதாவது 120 யூரோ. உண்மையாவே கொடுத்த காசு அவ்வளவும் வேர்த்தான ஒரு காசு தான். என்னன்னு சொல்லி சொன்னா நாங்க 3 பேரும் இதே சாப்பாட்டை வெளியில சாப்பிட்றா கூட எங்களுக்கு 500-600 குரோனு கிட்ட வேணும். சுற்று ஒன்று ஒரு துண்டு பான், முட்டை, அதோட பேக்கன், அதோட பேருக்கு கொஞ்சம் மரக்கறி. ரெண்டாவதா நோர்வேஜியன் ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட், கொஞ்சம் முட்டை, பான், அதோட கொஞ்சம் ஸ்மோக் சால்மோன். கடைசியா இனிப்பா கொஞ்சம் யோகட், அதோட கொஞ்சம் பழங்கள், அதோட ஒரு சின்ன ஜூஸ். இறுதியா ஒரு கப்புச்சினோ. இனி மத்தியான சாப்பாடு தேவையில்லை, நேரடியா இரவு சாப்பாடு தான்.